Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு VST சக்தி மினி டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய சம்மந்தப்பட்ட கருவிகள் நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு அந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா VST சக்தி 224 1D தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2016ங்க. ரிஜிஸ்ட்ரேஷனை பார்த்தீங்கன்னா 2016இல் தாங்க பண்ணிக்கிறாங்க. வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க. ஒரே ஓனர் பேரில் தான் வண்டி இருக்குதுங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடி இருக்குதுன்னா வெறும் 560 மணி நேரம் தாங்க வண்டி ஓடி இருக்குதுங்க. வண்டி மிக தெளிவாக இருக்குதுங்க. வண்டி ஃபோர் டிரைவ் ஆப்ஷன் உள்ள மினி டிராக்டர் தாங்க விஎஸ்டியில். இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 24 ஹெச்பி உள்ள மினி டிராக்டர் செக்மெண்ட் தாங்க. வண்டி கூட கோமதி Rotavator கொடுக்குறதா விவசாயி சொல்லிக்கிறாங்க. 20 பிளேடு கோமதி ரொட்டாவேட்டருங்க. மிக தெளிவாக இருக்குங்க. ரன்னிங் கண்டிஷன் தான் Rotavator இருக்குதுங்க. வண்டி இப்போ தான் ரீசெண்டாக ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்கிறாங்க. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குங்க. நீங்கள் எடுத்துகிட்டு போனால் ஃபீல்டில் ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். வண்டியோட டயர் கண்டிஷன் பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா 80% இருக்குதுங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா 70% தாங்க இருக்குது. வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. வண்டி மற்றும் VST Rotavator என்ன விலை சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2,50,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட்டு கம்மி பண்ணி கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க விவசாயி. விவசாயியோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு ரேட்டை பேசி எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாயம் சம்மந்தப்பட்ட கருவிகள் விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. நீங்கள் என்னை டேரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.